ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்து அருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வரர் தேவே, இஜகம் வாழ இன்னருள் தாதா. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைश्சரம். காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். அன்பார்ந்த எங்களுடைய டிவோட்டி நேஷன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370, 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது டிவோட்டி நேஷன் தொலைக்காட்சியின் வாயிலாக தற்சமயம் காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி. நான் முதல்ல ஒரு பதிவில் போட்டிருந்தேன். அதாவது இந்த 2025ஆம் ஆண்டு மட்டும்தான் 4 பெயர்ச்சி நடக்குது. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. பொதுவாக பார்த்தீங்கன்னா 9 கிரகங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். நவகிரகங்கள் அப்படிங்கிறது 9. நவம்னா 9, கிரகங்கள்னால் குறிக்கிறது பிளானட்ஸ். 9 கிரகங்களுமே ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருக்கும். கிரகங்கள்ங்கிறது நாமளும் வச்சுக்கலாம், ராசிங்கிறது வீடு. நமக்கெல்லாம் எப்படி எல்லாருக்கும் ஓன் ஹவுஸ் இருக்கோ அந்த மாதிரி கிரகங்களுக்கு வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இந்த 12 ராசிகள். அப்போது நமக்கு வீடு இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால நம்ம பிறந்ததிலிருந்து வாழ்நாள் முழுவதும் எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே, ஐயோ என்னோடய வீடு நான் எங்கேயும் போக மாட்டேன்னு வீட்டுக்குள்ளேயே யாரும் தங்கி இருக்கிறதில்ல. எல்லாரும் பல வேலைகளாக வெளியில் போகிறோம், நல்லது கெட்டதுக்கு போகிறோம், அங்கேயும் இங்கேயும் அலையிறோம். அந்த மாதிரி இந்த கிரகங்களும் பார்த்திங்கன்னா அவங்கவுங்க ராசியிலேயே தங்க மாட்டாங்க. சூரிய பகவான் எடுத்துட்டால் சிம்ம ராசி அவருக்கு சொந்த வீடு, ஓன் ஹவுஸ், அதான் அவரோட வீடு. சந்திர பகவானுக்கு கடகராசி சொந்த வீடு. செவ்வாய்க்கு மேஷம் விருச்சிகம் சொந்த வீடு. புத பகவானுக்கு மிதுனமும் கன்னியும் சொந்த வீடு. குரு பகவானுக்கு தனுசு மீனம் சொந்த வீடு. சுக்கிர பகவானுக்கு ரிஷபம் துலாம் சொந்த வீடு. சனி பகவானுக்கு மகரம் கும்பம் சொந்த வீடு. இவ்வளோதான். அதாவது சூரியனுக்கு 1, சந்திரனுக்கு 1, 2, மற்ற வர 5 கிரகங்களுக்கு 2 2, 5 2 10, இது 1 12 ராசி முடிஞ்சது. ராகு கேதுகளுக்குன்னு தனியாக வீடு கிடையாது. அப்போதைக்கு பயிற்சியாக எங்கே இன்றைக்கி நான் இங்கே எக்கோடு இருக்கணும், இது எனக்கு சொந்த வீடு, நாளைக்கு இன்னொரு இடத்துக்கு போகிறேன், அது எனக்கு சொந்த வீடு, அப்படி வச்சுப்பாங்க. ராகு கேதுகளுக்கு தனியாக சொந்த வீடு அப்படிங்கிறது கிடையாது. எதற்காக நான் முதல்ல சொன்ன பாயிண்ட், இப்போ சொந்த வீடுன்னா இந்தந்த கிரகங்கள் இந்தந்த ராசியில தான் தங்கி இருக்கும்னு நம்ம கற்பனை பண்ண முடியாது. நாம் வெளியில் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வர மாதிரி இந்த கிரகங்களும் அவங்கவுங்க ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அதற்கு பெயர் பெயர்ச்சி அப்படின்னு பேர்.
இதற்கு கால அளவுகள் அப்படிங்கிறது உண்டு. ஒரு கிரகம் ஒரு ராசியில் இவ்வளவு நாள் தான் தங்கும், நல்லா தெரிஞ்சுக்கணும். நாமளே இருக்கோம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலைக்கு ஒரு டைம் இருக்குல்ல. பொதுவாக ஒரு ஷாப்பிங் மாலுக்கு போகிறோன்னு வச்சுக்கலாம். நான் போனால் 1 ஹவரில் வந்துடுறேன், நீங்கள் போனால் 2 மணி நேரம், பக்கத்து வீட்டுக்காரன் போனால் 4 மணி நேரம், ஏற்று வீட்டுக்காரன் போனால் நாள் முழுவதும் பொழுது போக்குவான். ஒவ்வொருத்தரும் ஒரு வேலைக்கு ஒரு டைம் எடுத்துக்கிற மாதிரி இந்த கிரகங்களும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு டைம் இருக்குது. ஒரு ராசியில் இவ்வளோ நாள் தான் இருக்கும், அப்புறம் அடுத்த ராசிக்கு போயிடும். அப்படி பார்க்கும் பொழுது சூரிய பகவான் ஒரு மாத காலம், தமிழ் மாதம் 1ஆம் தேதி வந்ததுனால் பயிற்சியாக அடுத்த ராசிக்கு வந்துடுவார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் வெறும் 2.5 நாட்கள் இருக்கிறதுலே மிக குறைவான பயிற்சியாகக்கூடிய கிரகம் சந்திரன். 2.5 நாளைக்கு ஒரு பயிற்சி. நல்லா யோசிச்சு பாருங்க. சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்கிறாங்க புதுசாக. முதல்ல யாருக்கும் தெரியாது. எனக்கு நீ சந்திராஷ்டமம்டா, நான் யார்ட்டையும் பேசலடா அப்படின்லாம் சொல்கிறாங்களே. எங்களை மாதிரி மீடியாவில் சொல்கிறத வச்சு வச்சு தெரிஞ்சுட்டு எல்லாரும் தெரிஞ்சுக்கிறீங்க. சந்திராஷ்டமம்னா என்ன? சந்திரன் யாருன்னு பார்த்தீங்கன்னா மனோகாரகன், மாத்துருகாரகன் பேர். மனசுக்கும் தாயாருக்கும் அதிபதி சந்திர பகவான். இப்போ அஷ்டமம்னா 8. சந்திர பகவான் நம்ம ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வரும்பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மனோரீதியான மனக்குழப்பம், மனப்பதட்டம், எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவாக இருக்காது. நாம் பேசுகிறது என்னங்கிறது தெரியாது, தெரியாமல் வார்த்தையை விட்டுருவோம். அதனால் சண்டை சச்சரவு பிரச்சனைகள். அதான் சந்திராஷ்டமம். 2.5 நாளைக்கு ஒருக்கா பயிற்சி ஏறார். 2.5 நாளைக்கு ஒரு ராசியில் 2.5 நாள் தங்குறார். மேஷராசின்னா மேஷராசிக்கு 3 நட்சத்திரம் வரும். 2.5 நட்சத்திரம் ஒரு ராசி. அஸ்வதி, பரணி, கிருத்திகையில் பாதி. அப்போ 2.5 நாள் முடிஞ்சது. 2.5 நாளைக்கு அந்த ராசி மேஷராசி ஃபுல்லாக பிடிப்பார். ரிஷபராசிக்கு போயிட்டாருன்னா கிருத்திகையில் பாதி, ரோகிணி, மிருகசீரிஷம், இப்படி 2.5 நாளைக்கு ஒருக்கா பயிற்சி ஆகும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் சந்திராஷ்டம்ங்கிறது மாறுது. செவ்வாய், புதன், சுக்கிரன் 45 நாள். அதிகப்படியாக ஒரு ராசியில் எப்படி மிக கம்மியாக குறைவாக சந்திரனை சொல்லணும், அதிகமாக சொல்லக்கூடிய கிரகம்னு பார்த்தோம்னால் சனி பகவான் 2.5 வருஷம். சந்திரன் 2.5 நாள், சனி 2.5 வருஷம். எவ்வளோ டிஃப்ரெண்ட் பார்த்துக்குங்க. 2.5 வருஷம் ராசியில் தங்குறார். ராகு கேது 1.5 வருஷம் ராசியில் இருப்பார். குரு பகவான் 1 வருடம். சனி, குரு, ராகு, கேது இவங்க தான் அதிகமாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடியது. அதனால தான் பார்த்தீங்கன்னா எங்களை மாதிரி யூடியூப் இருக்கட்டும், மீடியா இருக்கட்டும், பத்திரிகை இருக்கட்டும், திருக்கோவில்கள் இருக்கட்டும், அதிகமாக கொண்டாடக்கூடிய விசேஷம்னு பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. இது நாளைய மட்டும் அதிகமாக மென்ஷன் பண்ணுவாங்க. ஸ்பெசிஃபிக்காக இதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இதுக்கு வழிபாடுகளும் சரி, எல்லா டிவியும் போட்டி போட்டுன்னு இந்த பதிவை போடுறதும் சரி, இந்த நாளும். அதற்கு காரணம் அதிகப்படியான நாட்கள், அதிகப்படியான தினங்கள் ஒரு ராசியில் சஞ்சரித்து நன்மை தீமைகளை செய்யக்கூடியதுனால தான் இதுக்கு முக்கியத்துவம். அதில் நாம் இப்போ பார்க்க போகிறது அப்படிங்கிறது சனி பெயர்ச்சி. 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகக்கூடிய ஹையஸ்ட் அதிகமாக தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் சனி பகவான்.
பொதுவாக ஒன்று சனி அப்படின்னா யாருன்னு தெரிஞ்சுக்கணும். சனி பகவான் அப்படின்னு எடுத்தோம்னா சூரியபுத்திரன் சனி, சூரியனுடைய குமாரன், யமனுடைய தம்பி, மாந்தியினுடைய அப்பா. பொதுவாக அவரை சுற்றி இருக்கக்கூடிய வட்டாரங்களே ஒரு கெடுதல் செய்யக்கூடிய கிரகங்கள், ஒரு கெட்ட ஒரு அமைப்பில் தான் சனி இருப்பார். அதான் பயந்துக்கிறது, சனினா பயந்துக்கிறது. குரு பார்க்க கோடி நன்மை, குரு நல்லவர். எப்போவுமே குரு யாரையும் கெடுக்க மாட்டார், நன்மையை தவிர வேறு எதுவும் செய்ய மாட்டார். சனி அப்படி எடுத்துக்க முடியாது. சனி வந்து இருக்கிறதுலே ரொம்ப கொடூரமான கிரகம். அதாவது நானும் பார்க்க மாட்டார், நீங்களும் பார்க்க மாட்டார், அவருன்னு பார்க்க மாட்டார். தன்னுடைய வேலையை கரெக்டாக செய்ய. இப்போது யமன் எடுத்துக்கங்க, 30 கோடி தெய்வங்கள் உண்டு உலகத்தில். என்னடா அது இப்போ சனி பெயர்ச்சி பலனை சொல்கிறேன்னு சொல்லிட்டு இவர் எதோ பேசிட்டு இருக்காருன்னு நினைக்கலாம். ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியாது. சில விஷயங்கள் கூர்ந்து கவனித்தால் மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். இல்லை நான் சனி பெயர்ச்சி டாபிக் உள்ளே போயிருந்தேன்னா 2 ராசிக்கு பேசியிருக்கலாம். ஆனால் சனினா யாருன்னு தெரிஞ்சால் தான் அவர் என்ன பண்ணுவாருங்கிறது முதல்ல தெரியும். அப்போது யமன் அப்படிங்கிறவர் எடுத்துனோம்னா 30 கோடி தெய்வங்களில் அவர் ஒருத்தர். 30 கோடி தெய்வங்களில் இருக்கிற தெய்வங்கள் அவ்வளோதான். திரையத்ரிம்சத் கோடி தேவதா. நமக்கெல்லாம் எத்தனை சுவாமி பேர் தெரியும்? சிவன் கோயிலுக்கு போனால் ஒரு 10, பெருமாள் கோயிலுக்கு போனால் 10, முருகன் கோயிலுக்கு போனால் மீதி போனால் 30 சாமிக்கு மேலே யாருக்கும் தெரியாது. ஆனால் இருக்கிறது 30 கோடி தெய்வங்கள், திரையத்ரிம்சத் கோடின்னு சொல்லுவாங்க. அது பேரை சொல்கிறதுக்கே நமக்கு ஒரு வருஷம் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா எந்த சுவாமிக்கும் இல்லாத ஒரே ஒரு பேர் யமனுக்கு உண்டு. வேறு எந்த சாமியும் அப்படி சொல்லி கூப்பிட மாட்டாங்க. யமன்கிறது ஃபஸ்ட்டு. அதுக்கு பின்னாடி ஒரு வேடு வரும். என்ன வேடு? தர்மராஜான்னு பேர். யம தர்ம ராஜா. ஏன் அந்த பேர் வந்துச்சு? சிவனுக்கு இருக்கா, பெருமாளுக்கு இருக்கா, முருகனுக்கு இருக்கா, விநாயகருக்கு இருக்கா? ஏனென்றால் தர்மத்தை கரெக்டாக கடைபிடிக்கக்கூடியவர் யமன். யாராக இருந்தாலும் அந்த நேரம் வந்துருச்சுன்னா தூக்கிடுவார், பார்க்க மாட்டார். ஐயோ இவன் நமக்கு பூஜை பண்ணா, அவன் யாகம் பண்ணியிருக்கான், இவன் கோயிலில் பூஜை பண்ணுறான், இப்படிலாம் எந்த ஒரு நல்லதையும் பார்க்குவார், கெட்டதையும். அதாவது தன்னுடைய கடமையை சரியாக செய்யக்கூடிய குடும்பத்தில் பிறந்தவர்கள் யமனும் சனியும். அதனால தான் 2 பேரும் யமாகிரஜன். அக்ரஜன்னா அண்ணன் தம்பி, யமனுடைய சகோதரன் சனி. சனி பகவான் அப்படிங்கிறவர் 2.5 வருஷத்துக்கு ஒரு ராசியை விட்டு ஒரு ராசிக்கு போகிறார். பயிற்சியாகி கடைசி 2.5 வருஷம் அப்படிங்கிறது சனி பகவான் வந்து ஏழரை சனி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழரை சனினா என்ன? 7.5 வருஷத்துக்கு ஒருத்தனை பாடாப்படுத்தக்கூடியவர். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 ராசிக்கு 2.5 2.5 வருஷம் இப்படி வச்சுக்கணும். இப்போ வந்து சனி பகவான் எந்த ராசிக்கு போகிறார் அப்படிங்கிறத பார்க்கணும். அதாவது 2025ஆம் ஆண்டு நல்லா தெரிஞ்சுக்கணும். 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் நாள், பங்குனி மாதம் 15ஆம் நாள் சனிக்கிழமையன்று சனி பகவான் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு போகிறார். இதுதான் பெயர்ச்சி, நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்போது மகரம் அப்படிங்கிறத விடுறார். மகரத்தை விட்டுட்டு கும்பத்தில் கடைசி 2.5 வருஷம் மீனத்தில் போய் உட்கார்றார். மீனம் ஜென்மம், அடுத்ததாக பிடிக்கிறது மேஷம். இப்போ 3 2.5 யாராக இருக்குன்னு பார்த்தா மகரத்தை விட்டுறார். கும்பம், மீனம், மேஷம். மீனத்துக்கு ஜென்மச்சனி, புரிஞ்சுதா?
கும்பத்துக்கு கடைசி 2.5 வருஷம், இவருக்கு 5 வருஷம் மீனத்துக்கு, மேஷத்துக்கு 7.5 ஆரம்பம். புரிஞ்சுதுங்களா? இப்போ கும்பம், மீனம், மேஷம் இவங்க 3 பேரும் 7.5 சனியில் பாதிக்கப்படுறாங்க. விரிவாக சொல்கிறேன், அந்தந்த ராசிக்கு சொல்லும் பொழுது என்னென்ன பலன்கள்ங்கிறத சொல்கிறேன். இதுதான் சனியினுடைய 7.5 நாட்டு சனின்னு சொல்லுவாங்க. இதில் மங்குச்சனி, பொங்குச்சனி, பாதச்சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, விரயச்சனி, கண்டகச்சனி, காரகச்சனி, மாரகச்சனி, ஜென்மச்சனி, வாக்குச்சனி, வாகனச்சனி, சரீரச்சனி, பாதச்சனி, இப்படி நிறைய வித்தியாசங்கள் இதில் இருக்குது. இதில் எந்த நிலைமையில நமக்கு இருக்கோ அந்த பலன்கள் சனியை பொறுத்த வரைக்கும் நல்லா தெரிஞ்சுக்கணும். மூன்றே மூன்று ராசிகளுக்கு மட்டும்தான் நன்மையை செய்வார். மொத்தம் 12 ராசி எல்லாருக்கும் தெரியும். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இப்படி 12 ராசி. இதில் 3க்கு மட்டும்தான் சொன்னது சனி எப்போவுமே நல்லது பண்ணுவார் 2.5 வருஷத்துக்கு. மீதி 9 பேரும் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஏதோ உங்களை திருப்திப்படுத்தணும், இந்த சேனல் பார்க்குறவங்க சந்தோஷமாக இருக்கணுங்கிறக்காக மற்ற சேனல் மாதிரி 12க்குமே ஆகா ஓஹோ டாப், இப்படி வருவேன் அப்படி வருவேன், கோடீஸ்வர யோகம், விபரீத ராஜ யோகம், தொட்டது துலங்கும் அப்படியெல்லாம் போட முடியாது. பொய் பேசுகிறங்கிற அவசியம் கிடையாது. என்ன இருக்கோ அதை நீங்கள் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் வருமுன் காப்பாற்றிக்கிறது. டாக்டர்கிட்ட போகிறீங்க, உனக்கு இந்த இடத்துல வியாதி, இதை நீ இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணி இதை சரி பண்ணிக்கோன்னு சொல்கிறவன் தான் உண்மையான டாக்டர். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, 2 மாத்திரை தரேன், சாப்பிட்டா சரியாயிரும், 4 நாள் இருப்பான் போயிடுவான், இப்படி சொல்கிறதுக்கு எதுக்கு டாக்டர்கிட்ட போகணும், பிரயோஜனம் இல்லை. இல்லை, நிறைய பேர் அதைத்தான் விரும்புகிறாங்க. நமக்கு நல்லதாக சொல்கிறார், அவர் டிவி மட்டும் பார்ப்போம், நல்லதாக சொல்லணுமே நடக்குமா, அது இருக்கிறத தானே சொல்ல முடியும். இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், நாங்கள் சொல்கிறது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க என்னுடைய கருத்து கிடையாது. 18 சித்தர்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் ஒரு சித்தர் புலிப்பாணி சித்தர்னு பேர். பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்தவர்கள் சித்தர்கள். பழனியில் பார்த்தீங்கன்னா பழனி தண்டாயுதபாணி சுவாமியை பிரதிஷ்டை பண்ணவர் போகருங்கிற சித்தர். இந்த மாதிரி நிறையா இருக்கார். போகர், பாம்பாட்டி சித்தர், அகத்தியர், இந்த மாதிரி நிறையா முனிவர்களும் சித்தர்களும் அந்த காலத்தில் ஏது கம்ப்யூட்டராவது கால்குலேஷன் ஆகுது. நாளானைக்கு வள வரும்னு நீங்கள் சொல்கிறோன்னா இவன் பஞ்சாங்கத்தில் அன்னைக்கே எழுதி வச்சுட்டாங்க. வாக்கிய பஞ்சாங்கம்னு ஒன்று, திருக்கணித பஞ்சாங்கம். நாம் பார்க்குறது இப்போ கால்குலேஷன், திருக்கணிதம். கால்குலேஷனுக்கு தான் கணிதம், மேக்ஸ். வாக்கியங்கிறது நம்மளை மாதிரி வாழ்ந்த முன்னோர்களும் ரிஷிகளும் டைரெக்டாக அவங்க ஞானத்தில் உதித்து எழுதி வச்சுட்டு போனது வாக்கிய பஞ்சாங்கம். அப்படி அவங்க எழுதி வச்சுட்டு போன அரிச்சுவடிகளும் நூல்களிலும் இருந்து இந்தந்த கிரகம் இந்தந்த இடத்துல இருந்தால் இன்னதான் நடக்கும் அப்படிங்கிறத தான் நான் நூல்களிலிருந்து விளக்க உரையாக எழுதின்னு வந்து தான் இந்த சனிப்பயிற்சி பலன்களை உங்களுக்கு சொல்கிறோம். அப்போ இது 100க்கு 100 உண்மைதான். அதனால் இதில் நன்மை தான் நடக்குன்னா நன்மை, தீமைனா தீமை தான். உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக கெட்ட கிரகம் அஷ்டமச்சனி இருக்கிறவன் சூப்பராக இருப்பான், மகாராஜாவாக ஆயிடுவான், தேர்தலில் ஜெயிச்சு பிரைம் மினிஸ்டர் ஆகிடுவான் நான் இல்லாத சொல்ல முடியாது. ஆனால் சொன்னால் தான் சேனல் ஓடும், அதையும் ஒத்துக்கிறேன். அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. எதற்காக இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம்னா உண்மையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அதன் பிரகாரம் நீங்கள் உங்களை பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்திற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் வந்து உங்களுக்கு நடத்துகிறோம். அப்படி பார்க்கும்பொழுது சனி பகவான் அப்படிங்கிறவர் 2.5 ஆண்டுகளுக்கு நான் சொன்ன மாதிரி 3 ராசிகளுக்கு நன்மையை செய்வார். மீதி இருக்கக்கூடிய ராசிகள் யார் யார் எச்சரிக்கையாக கவனமாக பரிகாரங்கள் பண்ணிக்கொள்ளணுங்கிறத பற்றி தான் இந்த ஹெட்டிங்காக நான் பேசிகிட்டு இருக்கேன். இந்த சனி பயிற்சி நடக்கிறதுங்கிறது 2.5 வருஷம் கழிச்சு இப்போ நடக்குது. அதாவது 2025 ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கக்கூடிய குரு பயிற்சி 2025 வரும். 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கக்கூடிய ராகுகேது பயிற்சி 2025 வருது. அதே ஒரு மிராக்கல்.
2025 4 பயிற்சியும் நடக்கிறதுனால பலவிதமான மாற்றங்கள் அப்படிங்கிறது எல்லா ராசிக்கும் நடக்க இருக்குது. அதில் சனி முக்கியத்துவம் வாய்ந்தவர். நான் சொன்ன மாதிரி அதிக வருஷம் இருக்கிறதுனால முக்கியமாக கருதப்படக்கூடிய ஒரு கிரகம். அப்பேற்பட்ட கிரகம் அப்படிங்கிறவர் சனியும் நல்லவர் தான், கொடூரமானவர் கிடையாது. இருந்தாலும் அவர் வேலையை அவர் கரெக்டாக செய்வார். எப்போவுமே நல்லவனை கண்டால் யாருக்கும் பிடிக்காது. நேர்மையான அதிகாரி யாருக்கும் பிடிக்காது. லஞ்சம் வாங்குற அதிகாரின்னா அவருக்கு 100 ரூபா கொடுத்தா காரியமாயிடுவா நான் சொல்கிறேன் அப்படிங்கிறவனா பிடிக்கும். நேர்மையாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா தூக்கி அடிச்சுட்டே இருப்பாங்க, ஒரு இடத்துல நிலையாக இருக்க முடியாது. அப்படி நேர்மையானவர் தான் சனி பகவான். அதனால் அவர் நல்லதும் பண்ணுவார், தீமையும் செய்வார். ரெண்டுமே நம்ம ஏற்றுக்கணும். இது வரும் காலகட்டத்தில் நம்ம அனுபவிக்கக்கூடிய அமைப்பை நம்ம உண்டாக்கிக்கணும். அப்பேற்பட்ட இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது வருகிற 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் நாள் நடைபெற இருக்கிறது. கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு போகிறாரு. அது சமயம் 12 ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறத நம்ம பொதுவாக தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் பொதுவாக என்ன பாடல்களில் குறிப்பிட்டிருக்கார் அப்படிங்கிறத பார்த்துட்டு விரிவாக நம்ம 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களையும் பரிகாரங்களையும் தெளிவாக பார்ப்போம். அன்பார்ந்த எங்களுடைய சித்திரை சுவாதி விசாகம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசி நேயர்களுக்கு வருகின்ற 29/3/2025, அதாவது மார்ச் மாதம் 29ஆம் தேதி பங்குனி மாதம் 15ஆம் நாள் சனிக்கிழமையன்று 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு நகரக்கூடிய பெயர்ச்சியாகக்கூடிய கிரகமான சனி பகவான் தற்பொழுது இருக்கக்கூடிய கும்பராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அது சமயம் துலாம் ராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறார் வரக்கூடிய 2.5 ஆண்டுகளுக்கு என்னென்ன நன்மைகள் தீமைகள் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்கிறோம். அதாவது கடந்த 2.5 ஆண்டுகளாக கும்பத்தில் இருக்கும் பொழுது துலாம் ராசியான நமக்கு 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல இருந்தார். அப்படி இருந்த பொழுது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பலவிதமான இன்னல்கள், இடையூறுகள், பூர்வீக சொத்துக்கள், தாயார் தகப்பனாரை இழந்து, குழந்தை வாரிசுகளை பிரிந்து, உடல்நலக்கேடு, இந்த மாதிரியெல்லாம் பலவிதமான துன்பங்களை அனுபவித்து வந்த தங்களுக்கு வரக்கூடிய இடமான 6ஆம் இடம் அப்படிங்கிறது மிகச் சிறப்பானதொரு நன்மையை தரக்கூடிய விதமாக இருக்குது. முதல்ல சொன்ன மாதிரி சனி பகவான் நன்மை தரக்கூடிய இடம் அப்படின்னு எடுத்துட்டா 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம், ரிஷபம், துலாம், மகரம், இவங்க 3 பேருக்கு தான் சனி நன்மையை செய்கிறார் எப்போவுமே. இந்த பயிற்சியில் எப்போவுமே இல்லை, எப்போவுமே பண்ணுறது 3, 6, 11. அதில் பார்த்தால் இந்த ஆண்டு இந்த 3, 6, 11 எந்த ராசிகள் அடைகின்றனன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், துலாம், மகரம் இவங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதில் துலாம் நீங்கள் வந்துட்டீங்க, 6ஆம் இடத்துக்கு வந்துட்டார் சனி. நன்மைகள் சற்று கூடுதலாக நடைபெறக்கூடிய ஒரு இந்த 2.5 ஆண்டுகள் விளங்குது. நன்மைகள்னு சொல்லிட்டா எல்லாமே நன்மை.
இருந்தாலும் நான் முதல்ல சொன்ன மாதிரி கெட்டதை மட்டும் விரிவுரையாக 10 நிமிஷம் 20 நிமிஷம் தெளிவாக ஒவ்வொன்றுக்கு பாயிண்ட்டாக விளக்கி சொல்கிறீங்க, நன்மையை மட்டும் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு கேட்கலாம். எல்லாமே வந்துடும், என்ன தேவையோ அத்தனையுமே 6ஆம் இடத்துல சனி வரும் பொழுது வரும். இருந்தாலும் அந்த ஆர்வம் அப்படிங்கிறது நான் சொன்ன மாதிரி டிவியில் துளாராசிக்கு அப்படிங்கிறது எல்லா சேனல்லையும் போட்டிருப்பேன். அது பத்தாமல் இருந்தாலும் எனக்கு தனியாக ஃபோன் பண்ணி கேட்பாங்க, சாமி நான் பார்த்துட்டு இருந்த ஃபோனில் துளாராசி பேசியிருந்தீங்க, அதான் இப்போ எப்படி இருக்குது என்னன்னு கேட்டுக்கலாம். டைம் இருந்தால் நானும் இன்னொருக்கா சொல்லுவேன், இல்லைன்னா அதில் போட்டிருக்கேன் அதில் பார்த்துக்குங்கன்ட்டு போயிடுவேன். ஏன்னா நன்மை நடந்தாலும் மீண்டும் மீண்டும் அதை திருப்பி கேட்கணுங்கிற ஆர்வங்கிறது நம்மளுடைய இயல்பு. பொதுவாக துளாராசிக்கு நன்மைன்னு சொல்லிட்டேன், இருந்தாலும் என்னென்ன நன்மை என்னென்ன போட்டிருக்கு அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். ஒரு பாடலில் புலிப்பாணி சித்தர் சொல்கிறார், நான் சொல்லலை, இதெல்லாம் 18 சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தருங்கிறவர் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக தன்னுடைய ஜோதிட அரிச்சுவடிகளில் நூல்களில் எழுதி வைத்து போனது தான் நான் வந்து அதை விளக்க உரையாக பிரிண்ட் அவுட் எடுத்து உங்களுக்கு பார்த்து படிச்சுட்டு இருக்கேன். இதெல்லாமே என்னுடைய ஓன் கருத்துக்கள் அப்படிங்கிறது கிடையாது. நன்மையாக இருந்தாலும் சரி தீமையாக இருந்தாலும் சரி, என்ன அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்களோ அதை எடுத்து நடுவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்படி சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல சனி வரும் பொழுது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, சனியனே 3இல் 6இல் தயவு 11இல் இனிவரும் காலம். சனி பகவான் 3ஆம் இடம் 6ஆம் இடம் 11ஆம் இடத்துல வந்தால் இனிமேல் வரக்கூடிய காலத்தில் இந்த 2.5 ஆண்டுகளில் நன்றாம் நன்மை அப்படிங்கிறார். எடுத்தோன்னே எடுத்ததோர் முயற்சி வெற்றி, எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா 10-15 பேர்கிட்ட சஜெக்ஷன் ஐடியா கேட்பாங்க. ஒரு காரியம் சின்ன காரியம் பண்ணுறாங்க, இன்னும் இருக்காது. ஒரு புடவை வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா 1000 புடவை கிளச்சி போடுவாங்க, போதும் திருப்தியாக எடுப்பாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அது ஓட்டையாக இருக்குது, வீட்டுக்கு வந்து பார்த்தா பத்தாம போகும், அது பிரயோஜனம் இல்லை. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா எடுக்கக்கூடிய முயற்சி கண்மூடித்தனமாக ஆமாண்டா முடிச்சுட்டு போடா அப்படின்னு முடிப்போம். அது வந்து பல நூறு மடங்கு நன்மையை தரும். காலம் நமக்கு நேரம் ஒத்து வரும் பொழுது எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் நன்மையை கொடுக்கும். அதே சமயம் நமக்கு நேரம் சரியில்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் 1000 பேர்கிட்ட ஐடியா கேட்டு அந்த முயற்சியை எடுத்தாலும் அது நமக்கு வெற்றியை தராது. நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போது எடுத்ததோ முயற்சிக்கு தக்கபடி வாழ்வில் மேன்மை அப்படின்னு போடுறார். எப்போ? துலாம் ராசிக்கு இப்போது இந்த வரக்கூடிய கம்மிங் சூன் 2.5 years, ஓகேவா, மிகச்சிறப்பாக இருக்குது. தனிப்பெரும் யோகம் உண்டாகும். இந்த 12 ராசியில் மற்ற 11 ராசிக்கு இல்லாத ஒரு யோகம், தனித்து நிற்கக்கூடிய யோகம். நான் நிறையா நிகழ்ச்சிகளில் நிறையா சொல்கிறது தான். இன்னும் வேண்டாம், கிரிக்கெட் எடுத்துக்கங்க, விளையாட்டில் 11 பேர் விளையாடுறான், அதில் யாரோ ஒருத்தர் தான் சதம் அடிக்கிறான், அவன் பேர் தான் அன்னைக்கு கொண்டாடப்படுது. அது தனிப்பெரும் யோகம். ஆனால் அந்த 11 பேர் இல்லைன்னா மேட்ச் கிடையாது, அந்த டீம் கிடையாது. இந்த ஒருத்தன் மட்டும் இவனே பவுலிங் போட்டு இவனே பேட்டிங் பிடிச்சி இவனே ஃபீல்டிங் பண்ணிட முடியுமா?
முடியாது. ஆனால் ஒருத்தர் ஷைன் பண்ணுறான்னா தனிப்பெரும் யோகம். 1000 பேர் யூடியூப் பார்க்குறீங்க, 1000 பேர் ஜாதகம் சொல்லலாம். என்னை மட்டும் பிடிக்குது அப்படின்னா தனிப்பெரும் யோகம் எனக்கு இருக்கணும். இருந்தால் தான் என்னுடைய ப்ரோக்ராமை, என்னுடைய பதிவை நீங்கள் நிறைய பார்ப்பீங்க. இது தனிப்பெரும் யோகம், உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ வருது. துலாம் ராசிக்கு தனிப்பெரும் யோகம், எதிர்பார்த்த நன்மைகள், நமக்கு மட்டும் இண்டிவிஜுவலாக பல நன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படுது. அதே மாதிரி மகாராஜாவுக்கு சமமான பதவிகள், அரசருடன் பேட்டி காணும், ராஜாவுக்கு சமமாக. நம்ம கவுன்சிலரை பார்க்க போனாலும் நம்ம தெருவில் குளிக்கிறாரு, வெளியில் போயிட்டார், நாளைக்கு வாங்க, இப்படிலாம் ஒரு பதில் வருது. அதுக்கப்புறம் எத்தனையோ போஸ்ட், எத்தனை பேரை சந்திக்கிறதுனா சாதாரணம் கிடையாது. மகாராஜாவுடைய சவுதிக்கு சமமாக உட்காந்து அவரோட பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த 6ஆம் இடத்துல சனி வரும் பொழுது ஏற்படுது. அப்போ துலாம் ராசிக்கு அந்த அமைப்பு இருக்குது. அரசருக்கு நிகரான ஒரு தன்மை அப்படிங்கிறது உண்டாகுது. திருமண பாக்கியம், விரும்பிய வரனை திருமணம் செய்தல் அப்படிங்கிறது நடக்குது. திருமண யோகம் உண்டாகுது. வம்ச விருத்தி, புத்திர பாக்கியம், வீடு, மனை, வாகனம், பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள் இவை ஏற்படுது. உடலில் இருந்து வந்த வியாதிகள், மருத்துவ கோளாறுகள் இருந்த இடம் தெரியாமல் பஞ்சு போல் பறந்து போகும்னு போட்டிருக்கு. வீட்டில் யாருக்கு மருத்துவ செலவு இருந்தாலும் குறையும். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீடு, தொழிற்ஸ்தானங்கள், தொழிற்சாலைகள், கல்வி நிறுவனங்கள், தட்டச்சு, சுருக்கெழுத்து அகாடமி, டுட்டோரியல் காலேஜ், பயிற்சி நிறுவனங்கள், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ், ஆடை ஆபரணங்கள், பின்னலாடை, வஸ்திர சம்பந்தமான தொழில், நூல், பருத்தி, பஞ்சு, ஜவுளி வியாபாரம், கொடுக்கல் வாங்கல், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், வங்கி ஊழியர்கள், நிதி நிறுவனங்கள், இதில் பணியாற்றக்கூடியவர்கள் அப்படின்னு எடுத்துட்டால் இந்த 2.5 ஆண்டுகளுக்கு உங்களுக்கு நிகர் யாருமே கிடையாது. நீங்கள் தான் போட்டி. வைக்க இடமில்லாத அளவுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள், நம்ம திறமையை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பு. போட்டியாக இருந்து வந்தவர்கள் எங்கே இருக்காங்கன்னு தெரியாது. வாய்ப்பை பயன்படுத்திக்கிறவன் புத்திசாலி. இப்போ வாய்ப்பு நன்மை அதிகரிக்கக்கூடிய தினம். என்ன கேட்குறீங்களோ, எவன் என்னென்ன கஷ்டப்படுறீங்களோ அதிலிருந்து வெளியில் வரலாம். பழைய கடன்கள் நிவர்த்தி. மிக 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 அருமையான நேரம் துலாம் ராசிக்கு. 100க்கு என்னை கேட்டால் 100க்கு 1000 மார்க்ஸ். குரு நல்லா இருக்குது, ராகு கேது நல்லா இருக்குது, சனி நல்லா இருக்குது. இதுதான் பொற்காலம் வாழ்க்கையில். இதை பயன்படுத்திக்கிறவன் புத்திசாலி, யாருக்கும் அமையாது. 3 ராசி சொன்னால் இந்த 3ல் பெஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா துலாம் மிகச்சிறப்பு, ராஜயோகம், பட்ட கஷ்டத்திற்கு மிகச்சிறப்பான யோகம். இதை பயன்படுத்திக்கிறோம். எனவே துலாம் ராசி நேயர்கள் இந்த சனிப்பெயர்ச்சி மிக அருமையான ஒரு பயிற்சியாக தங்களுக்கு விலகுது. நாம் இதுவரையிலும் இந்த 2025ஆம் ஆண்டிற்கான சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிற பலாபலங்களை பார்த்தோம். அதாவது நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் சனிப்பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது சனி பகவான் அப்படிங்கிறவர் நன்மையும் தருவார், தீமையும் தருவார். நன்மை தரக்கூடிய ராசிகள் 3க்கு மட்டும்தான் எப்போவுமே நன்மை தருவார். தெள்ள தெளிவாக சொன்னோம்னா 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடத்துக்கு வரும்பொழுது இந்த 3 ராசிகளுக்கு மட்டும்தான் நன்மையை செய்கிறார். மீதி 9 ராசிகள் அப்படிங்கிறது தீமைகளை தான் அனுபவிக்கணும். நான் தான் விளக்க முறையோட 18 சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி எழுதி வைத்த நூல்களை வைத்து தெளிவாக சொல்லிட்டேன். அதனால் இதில் பிரச்சனை இருப்பவர்கள் பரிகாரம் பண்ண வேண்டிய ராசிக்காரர்கள் அப்படிங்கிறவங்க அவசியம் அந்த பரிகாரங்களை பண்ணிக்கணும். ஏன்னா நாம் இதில் பார்க்கறது அப்படிங்கிறது பொதுவான பலன்கள் தான். ஒரு ராசி எடுத்துட்டா அதில் பல கோடி பேர் இருப்பாங்க. இப்போ எல்லாத்துக்கும் இப்போ இந்த 10 விரலும் ஒரே மாதிரி நம்ம கையிலே இருக்கிறது இல்லை. அதே மாதிரி மீனராசியிலே ஒருத்தர் பிரைம் மினிஸ்டராக இருக்கலாம், ஒருத்தர் சாதாரண நிலைமையில் இருக்கலாம், ஒருத்தர் கோடீஸ்வரனாக இருக்கலாம், ஒருத்தர் அன்றாட ஆகாரத்துக்கே கஷ்டப்படலாம். அவனும் மீனராசி, அதை வச்சு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. அவனுடைய சொந்த ஜாதகம் நாம் பிறந்த நேரத்தில் கணிக்கப்பட்ட நமக்காக உண்டான என்னுடைய ஜாதகம் அப்படின்னு எடுத்துட்டால் எனக்கு மட்டும்தான் பேசும், என்னை மட்டும் வழி நடத்தும், எனக்கு உண்டான நன்மை தீமைகளை அது செய்யும். அப்போது நமக்கு இந்த பயிற்சிகள்லாம் ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டும் இதுவும் பலன்களை கொடுக்கும். சொந்த ஜாதகத்தில் என்ன இருக்கோ அது கூட இது சேரும். அதில் நன்மை இருந்தால் இதுவும் நன்மையை செய்யும், அதில் தீமை இருந்தால் இதுவும் தீமையை செய்யும். அதனால் நம்ம சொந்த ஜாதகத்தை பார்த்து நன்மை இருந்தால் நன்மையும் அனுபவிக்கலாம், தீமை இருந்தால் தீமைகளுக்குண்டான அசுப பலன்களுக்குண்டான பரிகாரங்களையும் செய்து கொண்டு வரக்கூடிய காலங்களில் நிம்மதியாக சந்தோஷமாக வாழலாம் என்று கூறி இந்த பதிவை பார்த்த உங்களுக்கு அவசியம் ஒரு முறை, ஏன்னா நாங்களாம் எங்களுடைய பாரம்பரியம் எடுத்துட்டீங்கன்னா ஒரு 58வது தலைமுறையில் நான் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கேன். முன்னோர்கள் எல்லாம் பெரிய அறிவாளிகள், வேதாந்த பண்டிதர்கள், ஜோதிடம், ஆகமம், சிவாகமம், வேதம், இந்த மாதிரி ஆராய்ச்சியாளர்கள் ஜோதிடம் ஜாதகத்தை பற்றியெல்லாம். என்னுடைய தகப்பனார் முப்பாட்டனார்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக அப்புறந்தே குருகுலம் நடத்தின்னு இருக்கோம். எங்கிட்ட 10-50 மாணவர்கள் இன்னுமே ஆராய்ச்சி பண்ணி படிச்சுட்டு இருக்காங்க. வருஷம் 50 மாணவர்கள் வெளியில் போகிறாங்க. அப்போ இந்த மாதிரி எதற்காக சொல்கிறோம்னா, ஜாதகம் அப்படிங்கிறது பெரிய கடல். அதில் வந்து ஒரு துளி விஷம் இருந்தாலும் கடலை விஷமாயிடும். அப்போ நம்ம ஜாதகத்தில் சில நன்மைகளும் இருக்கலாம், தீமைகளும் இருக்கலாம். அவைகளை நம்ம தெளிவாக ஆராய்ந்து பார்த்தால் மட்டும்தான் நம்ம 100க்கு 100% நமக்கு இந்த நன்மைகள் நடைபெறுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எனவே நீங்கள் அவசியம் ஒரு முறை உங்கள் சொந்த ஜாதகத்தை இந்த என்னுடைய தொலைபேசி எண்ணான 9865098370 அப்படிங்கிற எண்ணுக்கு அனுப்பி வையுங்கள். தரமான முறையில் தெள்ள தெளிவாக முழுதாக தங்களுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி நாங்கள் பார்த்து எடுத்து உரைக்க தயாராக இருக்கிறோம். அதை பார்த்து அதில் வரக்கூடிய பரிகாரங்களை செய்து கொண்டு இன்று மட்டுமல்ல வாழ்நாள் முழுவதும் நன்மைகளை மட்டுமே அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை, சிவபெருமானை, பார்வதி பரமேஸ்வரனை, லட்சுமி நாராயணரை பிரார்த்தனை செய்து ஆசீர்வதித்து வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.